அஜீரணத்தை போக்கி நல்ல செரிமான சக்தியை தூண்டிவிட்டு உடலை குளிர்ச்சியாக வைக்கிறதுல புதினா இலைகளுக்கு முக்கிய பங்கு உண்டு. இதை தவிர நிறைய மருத்துவ பயன்களும் இந்த புதினா இலைகளில் உண்டு. இதை வச்சு இப்போ ஒரு பொடி தயார் பண்ண போகிறோம். பெரிய கப்னா 125 கிராம், அதில் கால்வாசி அளவுக்கு உள்ள கப்பில் ஒரு கப் பொரிக்கடலை, ஒரு கப்பு வெள்ளை உளுந்து தனித்தனியாக நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம் இல்லாட்டி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுத்து அந்த சின்ன கப்புக்கும் கால் கப்பு வந்து கடலைப்பருப்பு, கால் கப்பு துவரம் பருப்பு போட்டு அதையும் செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. கைவிடாமல் கவனமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து காரத்துக்கு 2 காஷ்மீரி சில்லி, 2 மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகம் வேண்டான்னா ரெண்டுத்துலேயும் ஒரு ஒரு வத்தலை கம்மி பண்ணிவிடுங்க. அதையும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இந்த சின்ன கப்பில் கால் கப் அளவுக்கு மல்லி விதை, கால் கப் அளவுக்கு சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா வறுத்து விடுங்க. ஓரளவு நல்லா சூடு ஏறினதும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒருவேளை கட்டி பெருங்காயம் இருந்தால் முதல்லயே ஒரு சின்ன கட்டியாக எடுத்து தட்டி போட்டு வறுத்துக்கோங்க. அடுத்ததாக 2 கை நிறையா புதினா இலைகளை மட்டும் நான் கரெக்டாக ஆஞ்சி போட்டிருக்கேன். இதை துணிகளில் நீங்கள் நல்லா தொடச்சி எடுத்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் நல்லா கழுவிட்டு நிழல் காய்ச்சலாக காய வச்சு எடுத்து அதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். அடுப்பை சிறுத்தீயில் வச்சு இப்படி கைகள் எடுத்து உடச்சா உதிர்ற அளவுக்கு அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கருகாமல் பார்த்துக்கோங்க. அடுத்து பேனில் 1 டீஸ்பூன் நெய் ஊற்றிட்டு சின்ன துண்டு புளி, ஒரு 4 பல்லு பூண்டு போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் லேசாக அதை வதக்கி விடுங்க. வதக்கிட்டு அதை தனியாக எடுத்து ஏற்கனவே ஆற வச்சுருக்க பொருளோடு சேர்த்து ஆற வச்சுருங்க. இது எல்லாமே நல்லா ஆறவும் மிக்சி ஜாரில் போட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட புதினா பொடி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் இட்லி தோசைக்கோட சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் போட்டு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி இல்லை நெய் ஊற்றி கூட சாப்பிடலாம். இதில் நல்ல ஒரு புதினா ஃப்ளேவர் வந்து, அதாவது வாசனை நல்லா தெரியுங்க. இது வந்து வித்தியாசமான ஒரு ரெசிபியும் கூட. இது உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அவசியம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா Athira Junction-ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.